ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே அந்த கதையை கேட்டாலே ஸோ ரொம்ப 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 கஷ்டப்படுவீங்க. ஸோ நான் நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாமா வேண்டாமா, சொல்லலாமா வேண்டாமா, வேண்டாமா சொல்லலாமா அப்படின்றதுக்குள்ளே வந்து ஸோ எனக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஓகே, இது வந்து எல்லாருக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். இது எனக்கு ஒரு புதுசாக தான் இருக்குது. ரொம்ப மன வேதனையாகவும் இருக்குது இந்த விஷயத்த. அந்த என்ன விஷயத்தைன்றதை நான் க்ளீனாக சொல்கிறேன் பாருங்கள். ஸோ எல்லாம் பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சுக்கு நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஸோ நான் போனது பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே தான் நம்ம வீட்டில் தான் ஏகப்பட்ட பிரச்சனை, அங்கேயாச்சும் போய் நம்ம நிம்மதியாக உக்காந்துட்டு வரலாம். அவன் வந்து எவ்வளோ நமக்கு மனசு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த ஒரு காற்றுன்றது, அந்த இயற்கையாக வந்து சுவாசிக்கிற காற்று, ஸோ நிறைய ஜனங்கள் அங்கே விளையாடுற குழந்தைங்களெல்லாம் பார்த்தாலே நமக்கு மனசு வந்து கொஞ்சம் நமக்கு ஆறுதலாக இருக்கும். சே, நமக்கு இருக்கிற பிரச்சனைலாம் இருக்கட்டும்ப்பா, இதெல்லாம் பார்த்தாலே நமக்கு மனசெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய உலகமாக இருக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். அதை நினச்சி தான் நம்ம ஒரு இடத்துக்கு போயே உக்காருவோம். ஆனால் ஸோ அங்கே நடந்த கதையை நான் கேட்டாக்கா, இதுதான் உலகம், இந்த உலகத்தில் தான் நான் வாழ்கிறேனா அப்படின்ற மாரி எனக்கு ஆயிடுச்சு. ஏன்னா என்னை வச்சு தான், என்னை பேஸ் பண்ணி தான் நான் உங்களாண்ட சொல்ல முடியும். ஏன்னா ஸோ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்கள் ஆயிடுச்சு, தவிர வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்லாம் வந்து ஒன்றா சேர்ந்துருவோம். ஓ, இந்த அளவுக்கு இருக்குமா பிரச்சனையே, இப்படியும் இருக்குதா உலகன்றது அது நேற்று தான் நான் பார்த்தேனே. ஸோ ரொம்ப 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 நான் ஷாக் ஆகிட்டேன் அந்த விஷயத்த. ஸோ பீச்சுக்கு போய் கால் எடுத்து வச்ச உடனே அடி என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு லேடி வந்து உக்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா முஸ்லீமு. ஸோ அழகாக இருந்தாங்க. அவங்க கையில் ஒரு குழந்தை வேற இருந்தது. அப்படி அழறாங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக டீசெண்டாக இருக்கிறாங்க. அவங்க வசதியும் அவங்க. நான் போய் கேட்டேன், இப்போது ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு அழுதுன்னா என்ன பார்த்துட்டு அப்படியே போக முடியாதுல்ல, அதனால நான் போய் கேட்டேன், ஏங்க அழுறீங்க, என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படி. எனக்கு அந்த போனதே என்னோட சந்தோஷமே போயிடுச்சு. ஏன்னா பா அவங்க அழைய பார்த்த உடனே எனக்கு கஷ்டமாயிடுச்சு. ஏங்க என்னங்க அழறீங்க அப்படின்னா, இல்லை எங்களை சாகடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க என்னோட வீட்டுக்காரு, அதனால தாங்க நான் குழந்தைய எடுத்துகிட்டு காலையில் நான் வீட்டிலேருந்து தப்பிச்சுட்டு வந்துட்டேன், என்னைய வேணும்னா நீங்கள் உங்கள் வீட்டில் வேணா வச்சுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கேட்குறாங்க. ஸோ அப்படியே நான் ஷாக் ஆகிட்டேன். உண்மையாகவே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது எனக்கு. இப்போ நான் என்ன உங்களுக்கு சொல்லி ஆறுதல் படுத்துறது, என்ன பண்ணுறதுனே தெரில. இப்போது யார் ஏதுன்னு தெரியாமல் நம்ம வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வர முடியாது. அவங்கள நம்ம எப்படி பண்ணுறதும் எனக்கு தெரியாது. இப்போ நான் ஆறுதல் சொன்னேன்.
அப்போ கூட அவங்க அந்த அழைய நிப்பாட்டவே மாட்டேன்றாங்க. என்னதான் உங்களுக்கு பிரச்சனைன்னா அவங்க சொன்னாங்க, இந்த மாரி என் வீட்டுக்காரன் சரியில்லை, எனக்கு என்னை சாவடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாரு, அப்புறம் எங்கள் அப்பாவும் அதுக்கு உணர்ந்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நான் போய் என் வீட்டுக்காரன்ட்ட சொன்னேன்ப்பா இதுக்கு என்னப்பா பண்ணலாம்? அவர் என்ன சொன்னார்னா, என் வீட்டுக்காரர் எதுவுமே தெரியாமல் நம்ம எந்த விஷயத்துலையும் தலையிடக்கூடாது, அதனால வந்து அவங்களுக்கு வந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லு, போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணோன்னா அவங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்போ கூட நாங்கள் லேடிஸ் ஹோமுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்டால், இல்லை சார் போலீஸோட வந்தால் தான் நாங்கள் சேர்த்துப்போம், இல்லைன்னா நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணுறது, அந்த குழந்தைங்க கை ஒரு அஞ்சு ஆறு வயசு குழந்தை வந்து கையில் வச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த குழந்தைக்குமே பார்த்தீங்கன்னா மென்டல் மாரி ஆகிட்டு இருக்குது அந்த குழந்தைக்கு. ஏன்னா அந்த குழந்தைக்குமே வந்து வீட்டில் அந்த மாரி வந்து அவங்க அவங்க அப்பா போட்டு அடிப்பாராம், தலையிலேயே தான் அடிப்பாராம். அவங்களுக்கு பிடிக்காத ஒரு லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு எங்களாண்ட சொன்னாங்க. ஆனால் எனக்கு அதெல்லாம் கேள்விப்பட்ட உடனே ஒரு பக்கம் அவங்கள இட்டுன்னு வந்து நம்ம காப்பாற்றிடலாமான்ட்டு இருக்குது, ஒரு பக்கம் எதனா ஒரு பிரச்சனைனா நம்மளால ஃபேஸ் பண்ண முடியாது, நமக்கு அந்த உலகம்லாம் நமக்கு தெரியும் தெரியாது அப்படின்னு வீவா சொன்னார். டெய்லியும் ஒவ்வொரு நாளைக்கு அந்த மாரியெல்லாம் நிறைய ஆளுங்களுக்கு வந்து வருவாங்க, இங்கே அப்படி தான், இங்கே நீ அதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணாதே. ஏன்னா எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நினச்சி நினச்சி எனக்கு நைட்டெல்லாம் தூக்கம் இல்லை. ஸோ அந்த பாப்பா எங்கே போயிடுச்சோ ஏது போயிடுச்சோ குழந்தைய எடுத்துன்னு அந்த குழந்தையோட நிலமை என்ன. ஏன்னா நாங்கள் அக்கா அங்கே உக்காந்து ஒரு நாலு மணி நேரம் உக்காந்தோம். அவங்களாண்டே தான் நான் பேசிகிட்டு இருந்தேன், அவங்களுக்கு ஆறுதல் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒரு நம்மளாண்ட பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு உயிர் வந்து போய் செத்துறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு நம்ம ஆறுதல் தான் படுத்த முடியும், வேற எதுவுமே சொல்ல முடியாது. அதனால அந்த நிலைமை அவங்க இருக்கிற நிலைமையில பாவம் ரொம்ப ஆறுதல் கொடுத்தேன் நான். ஆறுதல் கொடுத்துட்டு அவங்களுக்கு சொல்லிட்டு வந்தேன், உங்களுக்கு குழந்தை இருக்குது, நீங்கள் வந்து இந்த மாரி சாவுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து சொல்லாதீங்க, நீங்கள் போய் போலீஸ்காரங்களாண்ட போலீஸாண்ட போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க ஸ்டெப்பு எடுப்பாங்க, அவங்களாண்ட இல்லாத ஸ்டெப்பும் ஒன்றும் உங்களுக்கு இருக்காது. எனக்கு தமிழும் பேச தெரியாதுல்ல, அதனால இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மனசை ஆறுதல் படுத்தி ஸோ நான் போய் அவங்களுக்கு பசி சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பிட வச்சுட்டு நம்மளோட கடமை பார்த்து இந்த நிலைமை அவங்க சொன்னாங்க, நம்மளால முடிஞ்ச உதவி நம்ம செஞ்சுட்டு சாப்பிட வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு ஸோ வந்த மக்களை எங்களுக்கு இந்த விஷயத்த உங்களாண்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த மாரியும் ஆளுங்க இருக்கிறாங்க பாருங்கள் இந்த உலகத்தில். ஓ அந்த கொஞ்சம் கூட அந்த குழந்தையோட ஃப்யூச்சரே கொஞ்சம் கூட வந்து அவன் பெத்த அப்பாவே நினச்சி பார்க்காம இருக்கிறாங்கன்னா என்னது. ஆனால் அவங்க வீட்டில் என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மொத்தத்தில் நம்ம அவங்கள பார்த்தோம் என்னன்னு.
சாரி டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, பாப்பா வந்துச்சு. அவங்க லைஃப்பில் என்ன ஏது நமக்கு தெரியாத நம்ம போய் தலையெடுக்கக்கூடாதுல்ல. நம்மள நம்ம பார்த்தோம் அவங்க அழுதுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மனசை ஆறுதல் படுத்திட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு நான் ஸோ பார்த்துட்டு எனக்கு அப்படியே மைண்ட்லேயே இருந்தது வீவா. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா எனக்கு சாப்பிட்றதுக்கு கூட பிடிக்கல, இவ்வளோ கஷ்டமாக இருந்தது. பீச்சுக்கு போயிட்டு என்னோடய குழந்தைங்களுக்கு நான் விளையாட கூட விடல. நீங்கள் கிளம்பி வந்துனே இருங்க, நான் நிறைய ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனது. ஸோ அங்கே போயிட்டு ஷார்ட்ஸும் எடுக்கல, ஃபுட்ஸும் எடுக்கல. ரெண்டே ரெண்டு வீடியோ மட்டும் தான் நான் அந்த ஷார்ட்ஸ் எடுத்திருப்பேன். அதுக்குள்ளே இந்தமாரி ஒரு விஷயத்த நடந்த உடனே அங்கேயே உக்காந்து அப்படியே யோசிச்சிட்டேன். மைண்டே அப்செட் ஆயிடுச்சு. என்னோட வீட்டுக்காராண்டியும் நான் சந்தோஷமாக பேசலை, என்னோட பிள்ளைங்களாண்டியும் சந்தோஷமாக விளையாட விடல. அவங்க அவங்களுக்கும் தண்ணியில் விளையாட விடல. அவங்கெல்லாம் நல்லா நினச்சிலாம் வந்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க, நல்லா விளையாடலாம், நம்ம நல்லா இது பண்ணலாம் அப்படின்னு. ஸோ எல்லாமே போயிடுச்சு. அவங்க அவங்க அழுகிறது பார்த்து என் குழந்தைங்களே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அம்மா அம்மா எதனா அவங்களுக்கு வாங்கி கொடுமா பாவம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா டீசெண்டாக இருக்கிறாங்க, நகையெல்லாம் போட்டுன்னு இருக்கிறாங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. சில வீட்டில் அந்த அளவுக்கு பிரச்சனை, என்ன பண்ணுறது, அதை தாங்க முடியாமல் அவங்க வந்து. ஆனால் நான் கடவுளாண்ட நைட்டெல்லாம் வேண்டிகிட்டு இருந்தேன் நான். அவங்க வந்து அவங்களாண்ட ஃபோன் நம்பரும் இல்லை, அவங்க கையில் மொபைலும் இல்லை, எதுவுமே இல்லை. அவங்க மட்டும்தான் நின்றுட்டு இருந்தாங்க அங்கே. ஸோ என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம வந்து வீவா இல்லை நீ இட்டுன்னு வந்துடுற இட்டுன்னு வந்துடுறேன்றேன். அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை தெரியாமல் நீ இதெல்லாம் பண்ணக்கூடாது, தப்பு. ஏன்னா என்னை என் என்னை அவங்க அழுகிறது பார்த்து எனக்கு தங்கச்சியோ அக்கா மாரியோ உண்மையாகவே தெரிஞ்சுது. உதவி செய்கிறது கூட இந்த காலத்தில் பயமாக இருக்குது. ஏன்னா எப்படி எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஆனால் மொத்தத்தில் உங்கள்ட்ட ஷேர் பண்ணிட்டேன், என் மனசில் இருக்கிற கஷ்டத்தை வந்து ஷேர் பண்ணிட்டேன். இதுதான் வெளி உலகமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுது. ஓ, பிரச்சனை வந்தால் இந்த அளவுக்கு இருக்குமான்னு. ஏன்னா நம்ம அந்த மாரிலாம் சந்திச்சது கிடையாது, அந்த மாரி சூழ்நிலையும் நமக்கு வந்தது கிடையாது. ஸோ எங்கன்னா வெளியில் போய் நல்லா ஜாலியாக சுற்றிட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் நல்லா பழகி அங்கே இங்கே போயிருந்தா தான் நமக்கு அதெல்லாம் தெரியும். நமக்கு வீடு, வீட்டுக்காரு, குழந்தைங்க, விட்டா அந்த மல்லிகை கடை நம்ம வச்சிருக்கிறது, அது மட்டும் தான் உலகம் நமக்கு. நம்ம வெளியிலலாம் போவோம், என்னோட வீட்டுக்காரர் தான் இட்டுன்னு போவார். வேற எங்கேயும் போய் நான் ஒண்டியாலாம் இது வரைக்கும் போய் சுத்தினதே கிடையாது. ஒண்டியாவும் போகவும் மாட்டேன். அந்த ஒண்டியா போகிற வேலையும் எனக்கு இல்லை. எது இருந்தாலும் என்னோட வீட்டுக்காரர் எல்லாமே வாங்கின்னு வந்து கொடுத்துருவாரு. அதனால இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கும்போது எனக்கு உண்மையாகவே வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்தது, எனக்கு புதுசாகவும் தெரிஞ்சுது. ஸோ இதுதானா, இந்த உலகத்துல தான் நம்ம வாழ்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்களும் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன், அந்த பாப்பா போய் ஒரு இடத்துல சேஃபாக எங்கன்னா போயிட்டு இருந்துக்கணும். ஸோ அவங்களுக்கு யாருன்னா ஒருத்தவங்க கை கொடுக்குறவங்க இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் வேண்டிக்கிறீங்க, நானும் வேண்டிக்கிறேன். ஸோ நான்லாம் நைட்டெல்லாம் வேண்டிட்டு தான் இருந்தேன் நான். ஸோ நம்மளால் வந்து இட்டுன்னு வந்து வச்சு உதவி செய்கிற அளவுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. ஸோ நார்மலாக அவங்க இருந்தாங்க அப்படின்னா கூட பரவாயில்ல. இந்த மாரி ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அதை தலையிடுறது ரொம்ப ரொம்ப தப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது. என்னால் தெரிஞ்ச அட்வைஸ் அவங்களுக்கு பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த நிலைமையில வந்து எப்படி எனக்கு சொல்கிறதுனே தெரியல. நான் பண்ணது தப்பாக கரெக்டான்றது கூட கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஏன் இவ்வளோ எனக்கு மனசு உண்மையாகவே இறக்கமாக இருக்குமோன்றது எனக்கே ஒரு இதுவாக இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டேங்க நான் நைட்டு. அழே அழுதுட்டேன். எனக்கும் வீவாக்கும் சண்டே ஆயிடுச்சு நைட்டு. இனிமே நீ எங்கன்னா கூப்பிட்டேன்னா உன்னை அடிச்சிருவேன் நான் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டேன். உனக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நான் என்னடி பண்ணுறது? ஏற்கனவே உனக்கே உடம்பு சரியில்லை, ப்ரெஷர் ஏற்றிக்கிறியா அதே நினச்சி விடு, கடவுள் இருக்கிறார், அவங்களை காப்பாற்றுவார். சப்போஸ் நம்ம போய் பார்த்து அவங்கள இட்டுன்னு வந்து நமக்கு எதனா ப்ராப்ளம்லாம் நீ என்ன பண்ணுவேன், அவங்க யாருன்னே உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வீவா வந்து இது பண்ணார். ஏன்னா அழுதாங்கன்றது என்னால் என் மனசு தாங்க முடியலைங்க. அதனால தான். ஓகே, பாய் பாய்.